யாழ்ப்பாணம் ஏழாலை கிழக்கை பிறப்பிடமாகவும் France செயின்ட் ஓயின் எல் ஓமுனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவபால சுந்தரம் உதயகுமார் அவர்கள் 18/8/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சிவபால சுந்தரம் பத்மாவதி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் ராஜேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், நாகேஸ்வரி சந்திரா அவர்களின் அன்பு கணவரும், ரீத்தி ராகின் ஆகியோரின் அன்பு தந்தையும், பத்மலதா சிவகுமார் பத்மகீதா பத்மசீதா பத்மசுதா ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.